Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
நேற்று பார்த்தீங்கன்னா nirmala sitharaman அவர்கள் new income tax bill அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து அதை தாக்கல் பண்ணி மசோதா நிறைவேறியும் ஆயிடுச்சு. அது வந்து குறிப்பாக சொல்கிறதுனா மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த மசோதா நிறைவேற்றினாங்க, எந்த வித டிபேட்டுமே நடக்கல அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த incom tax பில்லில் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, தனிப்பட்ட நபர்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது சோசியல் மீடியா, இமெயில் எல்லாத்தையும் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எதிர்ப்புன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க பல பேர். இது யாருக்கு பொருந்தும், இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறீங்க?
இது வந்து incom tax கட்டக்கூடிய எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ஓகே.
இப்போ வெளியே இருந்து சாமானிய மனுஷன் அதை பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படின்னம்னா, இன்றைக்கி எல்லாமே வந்து மணி லாண்ட்ரிங் நடக்குது, கோடிக்கணக்கான ரூபாய் பேங்க்கில் டிரான்சாக்ஷன் நடக்குது, எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்குது, டிஜிட்டல் மேட்டராக இருக்குது. ஸோ இதை வந்து செக் பண்ணுறது நியாயம் தானே.
ம்
ஒரு கம்பெனிக்கு ரைடுக்கு போனால் கம்ப்யூட்டர் பார்க்கணும், லேப்டாப் பார்க்கணும் அப்படின்னு வந்து இயல்பாக சொல்கிறேன்.
எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு.
டிஜிட்டலைஸ் இது ஒரு இயல்பான ஒரு போக்கு, இப்படி தான் இருக்கும்.
ம்
ஆனால் இது என்னென்ன மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அது வேற ஒரு செக்டாராக இருக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து incom tax பில்லை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே நம்ம வந்து incom tax bill இங்கே வந்துருச்சு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுலேருந்தே இருக்குது.
ம்
அப்போ இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய வீட்டில் போய் சர்ச் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன பர்மிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு என் மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னா என் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா இந்த அறையை திறந்து காமிங்க, அந்த லாக்கரை திறந்து காமிங்க, அந்த பீரோவை திறந்து காமிங்க அப்படின்னு சொன்னால் நான் திறந்து காமிச்சிடணும்.
ம் ம்
இன்கேஸ் நான் திறந்து காமிக்க முடியாதுன்னு சொன்னப்போ அதை வந்து உடச்சி திறக்கிறதுக்கான எல்லா உரிமையும் incom tax ஆஃபீஸர்ஸுக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இருந்துச்சு.
ஓகே.
நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதை திறக்க வைக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது இந்த இந்த விஷயம் இந்தியாவில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்கும்லாம் கிடையாது.
ம் ம் ம்
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பில் வந்து எயிட்டீன் சிக்ஸ்டியில் வருது, அதுலேயும் இல்லை. பிற்பாடு நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் incom tax act வருது, அந்த ஆக்ட்லேயும் வரல. பிற்பாடு பார்த்தீங்கன்னா taxation on income investigating commission act அப்படின்னு வருது. இந்த கமிஷன் ஆக்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணி சீஸ் பண்ணுறதுக்கான அதிகாரமெல்லாம் பெருசாக கொடுக்கப்படலை.
ம் ம்
இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம், மேஜிஸ்ட்ரேட்டோட அப்ரூவலில் மேஜிஸ்ட்ரேட் இருக்கணும், இதெல்லாமே இருந்துச்சு. பிற்பாடு நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில், அதாவது ஃபார்ட்டி செவனில் ஒன்று வருது. அதுக்கு பிறகு நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வரும்போது தான் இதுக்கான ஒரு தனி போர்ஷனே கொடுக்கப்படுது. அதாவது செக்ஷன் ஒன் தேர்ட்டி டூவில் நீங்கள் இன்றைக்கி incom tax அதிகாரிகள்லாம் போனோன்னே ரைடு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்பே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் கொடுக்கப்படுது.
ம்
ஸோ இன்றைக்கி வரைக்கும் நம்ம நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் ஆக்டை தான் ஃபாலோ பண்ணிட்டுருந்தோம்.
ரைட்.
நேற்று வந்து அதை மாற்றிட்டாங்க.
ம்
நேற்று ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் எந்த டிஸ்கஷன்லையுமே அவங்க பண்ணலை. பில்லு ஏற்கனவே மார்ச் மாதமே வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்துச்சு.
ஆமாம்.
அப்போ வந்து கமிட்டியில் வந்து அதை நிறைய ப்ரொப்போசல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, சேஞ்சஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாமல் எவ்வளோ முக்கியமான ஒரு பில், இந்தியாவில் கோடிக்கணக்கான பேர் incom tax கட்டுறாங்க. எல்லாமே நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அரசில் வேலை பார்க்கக்கூடியவங்க, தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே incom tax கட்டுறாங்க. இது ஏதோ கார்ப்பரேட் கம்பெனிக்கு அரசியல்வாதிக்கு மட்டும் பொருந்தும் கிடையாது, incom tax கட்டக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் பொருந்தும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த பில் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களை தலையெழுத்தை நிர்ணயிக்க வேண்டிய ஒரு பில் இது. ஸோ அதனால் வந்து இது எல்லாருமே இதில் என்ன இருக்குன்னு கவனமாக கவனிக்கணும். இதில் முதல் விஷயம் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, இவங்க இந்த ஆக்டில் செக்ஷன் டூ சிக்ஸ் ஒன்னில் சப்செக்ஷனில் என்ன நினைக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Without notice or warrant, எந்த விதமான வாரண்ட்டும் கொடுக்காம எந்த விதமான நோட்டீஸும் கொடுக்காம நம்மளுடைய ஃபேஸ்புக்கு இமெயில் அக்கௌண்ட்டை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, டிஜிட்டல் எக்யூப்மெண்ட்ஸ் எதை வேணாலும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான உரிமையை இது அவங்களுக்கு கொடுக்குது.
ஓ. ம். ஓகே.
இதுதான் பிரச்சனை. எனக்கு எந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இன்கம் டேக்ஸ் பேயராக இருக்கேன் அப்படின்னா என் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட இமெயிலை அவங்க வந்து ஓவர் ரைட் பண்ணலாம், அடிச்சு உள்ளே போய் பார்க்கலாம்.
ம். ஓகே.
ஸோ இப்போ இதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
அதாவது செக் பண்ணுறது கிடையாது, நீங்களா லாகின் பண்ணி உள்ளே போகிற மாதிரி அவங்க லாகின் பண்ணி உள்ளே போவாங்க.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். அது வந்து அவங்க அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்டாக் ஹோல்டர்ஸ் சொன்னால் தான் செய்வோம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. புது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா அவங்க உள்ளே பூந்து பார்க்கலாம், எதை வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் அவங்களுடைய ப்ராடு கிளாசிஃபிகேஷனில் விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ் எல்லாத்தையும் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் வித்தவுட் நோட்டீஸ் அப்படிங்கிறாங்க.
ம்.
இங்கே விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ்னால் என்ன, அதுக்கு ஒரு டெஃபினேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. Virtual digital space means an environment, a area or a realm that is constructed and experienced through the computer technology. அதாவது கம்ப்யூட்டர் சம்பந்தமாக கம்ப்யூட்டரோட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய எல்லா விஷயம், and not the physical tangible world which encompasses any digital realm.
ம்.
ஏற்கனவே இருந்த டிஜிட்டல்னா வீடு பீரோ இதெல்லாம் செக் பண்ணாங்க. இப்போ வந்து முழுக்கவே கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய எல்லா cyber, internet, world web, communication device, computer sources, network, அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதில் இன்க்ளூடாக பாயிண்ட் ஒன் அப்படின்னு போட்டு தனி செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. Email service, social media account, online investment account, trading account, bank account, any website used for storing details of owners of any assets.
ம். O. ம்.
ஒரு தனி வெப்சைட் வச்சோ இல்லை தனி வர ஒரு க்ளவுடில் ஒன்று வாங்கியோ நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்ல, அதுவும் செக் பண்ணிக்கலாம். அதான் சொல்கிறாங்க remote server or cloud servers. அது மட்டும் இல்லாமல் digital application platform, any other space similar nature, எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
ஸோ அப்போ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஏற்கனவே இருந்த டேஞ்சபிள் சோர்ஸ்லேருந்து இவங்க வந்து டிஜிட்டல் சோர்ஸ்குள்ள இன்க்ளூட் பண்ணிட்டாங்க.
ம்.
இனிமேல் எதை வேணாலும் அவங்க ஆக்சஸ் பண்ணலாம் வித்தவுட் வாரண்ட்.
இல்லை, அவங்களுக்கு தேவைப்பட்டதை அவங்க எடுத்துக்க போகிறாங்க, தேவையில்லாத ஒமிட் பண்ண போகிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
இது இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது இந்த ரைடே நடக்கிறது தேவைக்காக நடக்குதா தேவையில்லாத நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ரைட், அதான் வித்தவுட் நோட்டீஸ்.
ஆ without notice. இப்போ என்னை வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ண, இப்போ நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கேன். நான் வந்து தொடர்ச்சியாக பாஜக அரசாங்கத்தினுடைய இன்கம் டேக்ஸ் பில்லை விமர்சிச்சுட்டு இருக்கேன் உட்காந்து.
ம். ம். ம்.
நான் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய நபர் அப்படிங்கும்போது என்னுடைய இமெயிலுக்குள்ளே போய் பார்க்குற உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து பீமாக்காரன் வழக்கில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான இந்தியாவினுடைய முக்கியமான அறிவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
பத்திரிகையாளர்கள், லாயர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அவங்களோட லேப்டாப்பில் இந்திய தேசத்துக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாங்க. பிற்பாடு பெகாசஸை பயன்படுத்தி உள்ளே வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் ஓடிச்சல.
ரைட்.
ஸோ அப்போ டிஜிட்டல் அப்படிங்கிறதே ஒரு செக்யூர்டு இல்லாத ஒரு விஷயம். அதுக்குள்ளே என்ன மேனிப்புலேஷன் வேணாலும் பண்ண முடியும், அது ஈஸியாக பண்ண முடியும். இங்கே யாருக்காக இது ப்ளே பண்ணப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ரைட்.
ஸோ அப்போ அது ஒரு பெரிய சிக்கலாக போய் முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே இருந்த இன்கம் டேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது section two two forty seven சப்செக்ஷன் ஒன் பியில் reason to believe, reason to believe, நான் இவர் வீட்டை செக் பண்ணணும்னு incom tax அதிகாரிகள் ரீசன் ரீசன் இருக்குது அப்படின்னு அவங்க நம்புனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பொசஸை போய் அவங்க என்னென்ன பொசஸ் பண்ணியிருக்காங்களோ எல்லாத்தையுமே செக் பண்ண முடியும்.
ம்.
இப்போ இதுலேயும் அவங்க என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, it empower officers to require persons who are in possession or in control of electronic records or data to provide technical assistance where required.
ம்.
இதுலேயும் என்ன இதுலேயும் அதை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த நான் நினச்சிட்டேன் இவர் மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னாலே நான் போய் செக் பண்ணிக்கலாம்.
ம். ரைட்.
நான் உங்கள்கிட்ட வந்து எதுவும் கேட்க வேண்டியதில்லை. incom tax டிபார்ட்மெண்ட் ஐடி அதிகாரி அவர் நினச்சிட்டாருனாவே வந்து பண்ணிடலாம்.
ம்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா ஆஃபீஸர்ஸுக்கான பவர் கொடுத்துருக்காங்க. Override bypass a digital security mechanism such as password or access codes.
ம்.
எதை வேணாலும் பைபாஸ் பண்ணி ஓவர் ரைட் பண்ணி அவங்க போயிட முடியும்.
ஓகே. நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கலன்னா நான் ஒரு பாஸ்வேர்டு போட்டு உள்ள ஏதாவது பண்ணிட்டு போகலாம்.
உள்ள நான் பாஸ்வேர்டை பிரேக் பண்ணி நான் உள்ளே போய்க்குவோம், நீங்கள் கொடுக்க மறந்தீங்கன்னா.
ம்.
இதில் முக்கியமான விஷயம்னா இதில் நம்ம ஆஃபீஸர்ஸ் பண்ணுறக்கூடிய விஷயத்துலேயே அதுலேயே கிளாஸ் டூ ஃபார்ட்டி செவனில் என்ன கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஆஃபீஸர்ஸ்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதில் பாருங்கள், incom tax ஆஃபீஸர் நார்மலாக எக்ஸாம் பாஸ் பண்ணி போகக்கூடிய ஐஆர்எஸ் கிடையாது, incom tax எக்ஸாமில் போகக்கூடியவங்க, tax recovery officers, assistant commissioner or the deputy commissioner, assistant director or the deputy director, joint commissioner or the additional commissioner, joint director or the additional director.
ம். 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 ம்.
அதாவது ஆஃபீஸ் இருக்கிறதுல ஒட்டு மொத்தமாக கூட்டி பெருக்கிறவனை தவிர்த்து மீதி எல்லாத்துக்குமே ஆக்சஸ் இருக்குது. எல்லா ஆஃபீஸர்ஸும் அதை ஆக்சஸ் பண்ண முடியும்.
ம்.
இப்போ தான் நீங்கள் திருட்டு பயலே டூன்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அந்த படத்தோடைய கதை அப்படின்னா, போலீஸ் டிஜிபி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, சில மொபைல் நம்பரை வந்து ட்ரேஸ் பண்ணி ஒட்டு கேட்கணும் கவர்மெண்ட்டு கேட்குறாங்க.
ம்.
அதாவது ஒரு அஃபீஷியல் பர்பஸுக்காக அஃபீஷியல் சீல் அடிச்சு வருது, இவர் மேலே குற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ தப்பு பண்ணுறாரு, இவர் ஃபோன் ஒட்டு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அஃபீஷியல் பர்மிஷன் வருது.
ம்.
இதில் ஒரு மினிஸ்டர் யார் யாருக்கு லஞ்சம் வாங்குறாரு லஞ்சம் கொடுக்குறாருங்கிறத ஒட்டு கேட்டுட்டு அந்த பணத்தை இந்த எஸ்ஐ போய் களவாடிட்டு வருவார்.
ரைட்டு.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல அதிகாரிகளை அவங்க ஒரு பொண்ணுகளோட பேசிகிட்டு இருக்கிற ப்ரைவேட் சேட்ஸ் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, ரெக்கார்ட் பண்ணி வச்சு அவங்கள மிரட்டுறது.
ம். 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 ம்.
அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃபு வேற ஒருத்தனோட பேசுகிறத அவர் கேட்டுருவார், அதில் அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவார்.
ரைட்.
இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, போலீஸ் ஒரு எஸ்ஐ ரேங்க்ல இருக்க ஒருத்தங்களுக்கு இது மாதிரியான ஒட்டு கேட்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கும்போது அது எவ்வளோ மோசமாக பயன்படுத்தப்படும் தெரியுமா?
ம். ம். ரைட்.
ஸோ அப்போ இங்கே incom tax அதிகாரிகளுக்கு நீங்கள் இது மாதிரியான பவரை கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு பாட்டம் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் என்ன வேணாலும் அதை வச்சு பண்ணுவார். இப்போ sathyaraj வந்து டேக்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவருக்கு தெரியுது அப்படின்னா, ஒரு பெரிய ஆள் ambani adhani தொட மாட்டாங்க, மிடில் லெவலில் இருக்கிறவன் ஒரு ஆண்டுக்கு நாற்பது கோடி ஐம்பது கோடி வருமானம் பண்ணிட்டு இருக்கவனு ஃபோன் அடிச்சு நீ என்ன டேக்ஸ் கட்டவே இல்லை, நீ எனக்கு ஒரு இந்த மாதம் ஒரு ஐயாயிரம் அனுப்பு, பத்தாயிரம் அனுப்பு, ஒரு லட்ச ரூபா கொடுன்னு கேட்பான்.
ம்.
ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஆகணும்.
ம். ரைட்.
ஸோ இது இயல்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் டேட்டாவை நான் ஆக்சஸ் பண்ண முடியும், உடச்சிட்டு உள்ளே போயிட முடியும், நான் என்ன வேணாலும் படிக்க முடியும்.
கண்டிப்பாக. ம்.
ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் நிறையா இருக்குது. இது இது பயங்கரமான ரிஸ்க். இது
நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. இந்த திண்டுக்கல்ல திவாரின்னு ஒருத்தர் இடி ஆஃபீஸர் வந்துட்டு பேரை சொல்லி மிரட்டுறது ஒன்று இருக்குதுல்ல.
ஆ இடி ஆஃபீஸர் மாட்டினார்ல. ஆ
நீங்கள் சொல்லும்போது கூட அஃபீஷியலாக மிரட்டுவாங்கன்றது ஒன்று இருக்குது.
ஆமாம்,
பேரை சொல்லி பொய்யா மிரட்டி காசு பறிக்கிறது ஒன்று விஷயம் இருக்குல்ல.
இந்தியா முழுக்க அது மாதிரி பல வழக்கு இருக்குது சந்தோஷ். பல பேர் இதே மாதிரி உன் மேலே வழக்கு இருக்குது, நான் கேஸை முடிச்சு கொடுத்துட்றேன்.
ம்.
சில காலேஜ் யூனிவர்சிட்டி வச்சுருக்க ஓனர்ஸையே மிரட்டி பல காசு வாங்கிட்டாங்க.
ம்.
இது மாதிரி நிறையா நடந்திருக்கு. ஸோ இது இது இயல்பாக நடக்கும். இதெல்லாத்த விட இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிங்க. நான் உங்களுக்கு adhani ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். adhani அம்புஜம் சிமெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
அவங்க வந்து சாங்கி சிமெண்ட்ஸை விலைக்கு வாங்கினாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஏப்ரல் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்ரீ சிமெண்ட்ஸ், இந்தியாவிலேயே மூணாவது மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தி நிறுவனம், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சாங்கி சிமெண்ட்ஸை அக்வயர் பண்ண போகிறோம், அக்விசிஷன் பண்ணி அக்வயர் பண்ணி எடுத்துக்க போகிறோம்னு அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஏப்ரல் இருபத்தெட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. ஜூன் இருபத்தொன்னாம் தேதி incom tax ரைடு நடக்குது. அவங்களுக்கு அஞ்சு இடத்துல ரைடு நடக்குது.
ஓகே. ஆ.
பிற்பாடு ஜூலை ஒரே மாதத்தில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இந்த ஸ்ரீ சிமெண்ட்ஸு நாங்கள் இந்த டீலில் வரப்போகிறது கிடையாது, நாங்கள் அவங்களை அக்வயர் பண்ணல, நாங்கள் வெளியே போயிடுறோம், அந்த டீலில் வெளியே போயிடுறாங்க.
ரைட்டு.
ஆகஸ்ட் மூணாம் தேதி அதானியினுடைய அம்புஜம் சிமெண்ட்ஸு அந்த சாங்கி சிமெண்ட்ஸை நாங்கள் வாங்கிட்டோன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க.
ரைட்.
இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, incom tax போகிறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு டீல் இருக்காங்க, incom tax போய் வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த டீல்லேருந்து வெளியே வர்றாங்க, இங்கே போய் adhani வாங்குறாரு. இது மாதிரி நூறு எக்ஸாம்பிளை சொல்ல முடியும்.
ரைட்.
adhani வாட்ச் வெப்சைட்ஸில் அவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இங்கே நம்ம incom tax டிபார்ட்மெண்ட் எதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு?
ம்.
இப்போது பொலிட்டிக் அதாவது பொலிட்டிக்கல் ரைவலரியை தாண்டி பிஸ்னஸ் ரைவலரி இருக்குல்ல, அதானிக்கு வேண்டாத ஸ்ரீ சிமெண்ட்ஸினுடைய அந்த ஆஃபீஸுக்கு போய் incom tax ரைட் பண்ணி இங்கே பாருங்க இவங்க அடுத்தடுத்து இந்த டீல் போட போகிறாங்க, இதெல்லாம் அவங்க கம்ப்யூட்டரில் இருக்குது அப்படின்னு ஏன் வேற கம்யூனி கம்பெனிக்கு கம்யூனிகேட் பண்ணாமல் இருப்பாங்களான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக. ம். ரைட். கண்டிப்பாக.
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ம்.
பழைய படங்கள்லாம் வரும், இந்த டெண்டர் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி டெண்டர் ஃபார்ம் போடுவாங்க, அதை விட ஒரு ரூபா குறைச்சலாக போட்டு டெண்டர் ஹீரோ எடுத்துகிட்டு போயிடுவார், வில்லனுக்கு தெரியாமல் அப்படிலாம் இப்போ ரஜினி படமே இருக்குது.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா இன்ஃபர்மேஷன் அங்கே போகிறது தான்.
கண்டிப்பாக.
ஸோ அப்போ incom tax டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டம் லெவலில் இருக்கக்கூடியவங்க இல்லை ஒரு ஐஆர்எஸ் பாஸ் பண்ணவங்க அதானிக்கு ஃபேவராக அம்பானிக்கு ஃபேவராக செயல்படணும்னு நினச்சாங்க அப்படின்னா எந்த நிறுவனத்தினுடைய இமெயிலையும் ஆக்சஸ் பண்ணி இந்த நிறுவனம் இந்த டீல் போடுறாங்க, இவங்க இதை அக்வயர் பண்ண போகிறாங்க, மெர்ஜருக்கு போகிறாங்க, இது எல்லாத்தையும் அவங்களால டிக்ளேர் பண்ண முடியும்.
ரைட்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக பிஸ்னஸ் ரைவலரிக்கு நடக்கக்கூடிய ஒர்க்கு.
ம்.
இதில் வந்து incom tax அதிகாரிகள் எப்படி மோசமாக செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதே மாதிரி அப்படியே பொலிட்டீஷியனுக்கு அப்ளை பண்ணி பாருங்க.
கண்டிப்பாக.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொலிட்டீஷியனுமே பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, சொந்த அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, எங்கே வேணாலும் பணம் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே செலக்டிவான பொலிட்டிக்கல் ஆட்களை கார்னர் பண்ணப்படுவாங்க.
ரைட்.
பொலிட்டீஷியன் கொள்ளடிச்சிருப்பான், லஞ்சம் வாங்கியிருப்பான், வெளிநாட்டில் பணம் வச்சு கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றிருப்பாங்க, எல்லாரும் பண்ணியிருப்பான். ஆனால் பாஜக அவங்க கட்சியில் இருக்கவங்களை எதுவும் பண்ணாது, மற்ற கட்சியில் இருக்கவங்களை டார்கெட் பண்ணி உள்ளே போடும்.
இல்லை, இந்த மாதிரி பண விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஈடி இருக்குது.
பல பணம் ஆக்சுவலி இன்கம் டேக்ஸும் ஹேண்டில் பண்ணும். இங்கே டேக்ஸ் அவேஷனுங்கிற பேரில் பிடிச்சி மிரட்டுவாங்க. incom tax தனியாக ஒரு ஒரு incom tax இருக்கு. இடிக்கு யூஏபிஏ வழக்கு முதல் கொண்டு இடி இடி டீல் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதுவும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. இவங்க என்ன முழுக்க முழுக்க டேக்ஸை மட்டும் பார்த்துக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் ரெண்டு ஏஜென்சியுமே வந்து எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணப்படலாம்.
ம்.
இடி எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியும்.
ரைடு போகும், எலக்ட்ரல் பாண்டில் காசு போகும்.
காசு போகும், ரைடு போவாங்க. ஒன்றும் சொல்லிட்டு காசை வாங்கிட்டு ரைடு போக மாட்டாங்க, இல்லை ரைடு போனதுக்கு பிறகு காசு வரும்.
ம்.
ரைட்.
ஸோ இப்படி இது நம்ம பார்த்தால இது மாதிரி நடந்துடக்கூடாது. ஏன்னா இந்தந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இதை ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் அவங்க திருத்தி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது, இது எவ்வளோ மோசமாக பயன்படுத்தப்பட்டுரும் அப்படின்னு.
ரைட்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, section two forty seven A subsection ஏழே கொடுத்துருக்குறாங்க, சப்செக்ஷன் பிலையும் இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, கம்யூனிகேஷன் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ரைடு போகிறீங்க, இல்லை ஒரு ரைடே போகல, நீங்கள் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரில் உட்காந்துருக்கீங்க, உங்கள் ஃபோனை அவங்க ட்ரேஸ் பண்ணுறாங்க, நீங்கள் யார்கிட்டயோ சொல்கிறீங்க, மச்சான் நான் வந்து இப்போ தான் ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஒரு ஒரு கோடி ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னு சும்மா ஒரு பெருமைக்காகவும் நீங்கள் சொல்லலாம், நான் வீடு வாங்கிட்டேன் சென்னையில், நான் அதை பண்ணிட்டேன்.
ம். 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 ம்.
இது இந்த கம்யூனிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது இது தப்பு, இது பொய், நான் சொன்னது பொய்ன்னு நீங்கள் நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடும்.
ஓ!
ஏன்னா அது கூட கன்சிடரபிள்.
ஓகே.
நீங்கள் ப்ரை மொபைலில் கேஷுவலாக நீங்கள் சேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட கன்சிடர். நீங்கள் யாருக்காவது ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி பணத்தை கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை எவனுக்காவது ஒருத்தன்ட்ட பணம் கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பத்து கோடி ரூபா ஒருத்தன்ட்ட வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு கூட நீங்கள் explain கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா incom tax உங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜில் நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட சொன்னீங்கன்னா, என்கிட்ட இருக்குது, உனக்கு வேணுமா, இல்லை நான் இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், இது எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எதை கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து இது எல்லாமே நீங்கள் வந்து அந்த கம்யூனிகேஷனுக்கு, ஆமாம், நீ இல்லை எனக்கு இது ஐம்பதாயிரத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லணும், இல்லை அது எந்த முறையில் எனக்கு வந்துச்சுன்னு சொல்லணும்.
நீ ஆசைப்பட்டத கூட நீ நிரூபிச்சு காட்டணும் அப்படின்றாங்க. ரைட். ம்.
ஸோ இவ்வளோ கிரிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்குது.
ம்.
அதாவது வெளியிருந்து பார்க்கும்போது டிஜிட்டலாக எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணுறது நல்லா தான் இருக்குன்னு தோணும்.
ம்.
ஆனால் எதுக்கு இது பயன்படுத்தப்படும் போகுது? இடி நல்ல விஷயம்தான், ம மணி லாண்டரிங் பண்ணுறவங்கள பிடிக்கலாம் தான், கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறவங்கள கண்டிப்பாக பிடிக்கணும். மாற்றிக்கிட்டு இருக்கிறது adhani, அவரை பிடிக்கவே இல்லை.
ம்.
இடி இன்னைக்கு வரைக்கும் யார் யாரெல்லாம் கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கு, அவங்க எல்லாரும் எவ்வளோ பேருக்கு மேலே தண்டனை கொடுத்துருக்குறாங்க?
ம்.
வெறும் ஃபோர் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். ஐயாயிரம் வழக்கு போட்டிருப்பான், நாற்பத் ஐயாயிரத்தி அறநூறு வழக்கு போட்டிருக்காங்க, நாற்பத்தோரு வழக்கு தான் இது வரைக்கும் வந்து அக்யூட் ஆயிருக்காங்க. இப்போ என்ன மற்ற வழக்கெல்லாம் அங்கே ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
என்ன நடக்குது?
ம்.
சட்டம் அப்படிங்கிறத வந்து லீகலாக அவங்க கொண்டு வந்துட்டு அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ இங்கே கூட பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இன்கம் டேக்ஸில் டிஜிட்டலாக ஆக்சஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. பட் ஆனால் நீங்கள் அதை என்ன பண்ண போறீங்கிற கேள்வி இருக்குது. இதில் சாமானிய மனுஷன் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கார்பரேட் கம்பெனி, அரசியல்வாதி மட்டும் கிடையாது, incom tax பே பண்ணக்கூடிய ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இதில் பாதிக்கப்பட போகிறான்.
ம்.
ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இதனுடைய மிக மோசமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் போய் செக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, செக் பண்ணுறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா, அதில் ஏதாவது லீகாலிட்டி இருக்கா?
ம்.
இப்போ நான் வந்து என் என் மொபைலை உடச்சி உள்ள வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன ப்ராசஸை ஃபாலோ பண்ண போகிறீங்க, அதை வந்து நம்ம கேட்குறோம் சட்டம் தரப்புல.
ம். ம்.
இது வரைக்கும் அவங்கள வந்து அதுக்கு எந்த விதமான ப்ரொசீஜரே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இது குறித்து ஹிந்துவில் கட்டுரை எழுதுறாங்க, இந்தியா டுடேல கட்டுரை எழுதியிருக்காங்க. பெரிய எக்ஸ்பர்ட் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இதில் வந்து எந்த விதமான ஒரு லீகாலிட்டியே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
அதில் அதை எப்படி எக்ஸாக்டாக நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இதில் வந்து ஜுடிஷியல் ஓவர் ரைட்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எந்த விதமான நீதித்துறை சார்ந்த விஷயங்களும் இதில் கன்சல்ட்டே பண்ணப்படலை, அது ரொம்ப முக்கியமானது.
ம்.
ரெண்டாவது, bypassing and overriding security password and without any notice or summon must require prior approval from the magistrate.
இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா, பாஸ்வேர்டு, கோடு, க்ளவுடு எந்த லெவலுக்கு நீங்கள் செக் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியினுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் குறைஞ்சபட்சம் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு அப்ரூவலாவது வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
ம்
மேஜிஸ்ட்ரேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு அப்ரூவல் வாங்கிட்டு வரணும். ஸோ அது அது சரியாக இருக்கும். இல்லை மேஜிஸ்ட்ரேட் அப்ரூவல் வாங்குற டைம் இல்லை, உடனே செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. எக்ஸ்போஸ்ட் ஜுடிஷியல் சாங்ஷன் அப்படிங்கிறாங்க, வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். அதாவது என்னன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி போய் ரைடு பண்ணலாம்.
ம்
பட் ஆனால் இது ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க், ஒரு லெஜிட்டிமேட் ஃப்ரேம் ஒர்க்குள்ள தான் அது நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய விருப்பமாக இருக்குது.
ரைட்.
ஆனால் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தம் எந்த விதமான லெஜிட்டிமேட் கமிட்மெண்ட்டுமே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அது வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னாக இருக்கலாம், நைன்டீனாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எல்லாருமே இன் ஒவ்வொரு குடிமகனுடைய தனிப்பட்ட தகவல்களை வந்து ப்ரைவசியை பாதுகாக்கிறதுக்கான உரிமை இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கு உரிமை இருக்குது.
ம்
ஆனால் அதை இவங்க வந்து பொருட்படுத்தாமல் தூக்கி போடுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் கூட உச்சநீதிமன்றத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேஸ் வந்துச்சு. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதனுடைய தகவல்களை பாதுகாப்பது அப்படின்றது ரொம்ப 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 புனிதமான ஒரு விஷயம். தனி மனித பாதுகாப்பு, அவங்களுடைய தகவல் பாதுகாப்பு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் வந்து Puttaswamy case case Puttaswamy versus Union of India கேஸில் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர்றீங்க.
ரைட்.
இது இதுக்கு ஏற்ற மாதிரி டேட்டா ப்ரொடெக்ஷன் பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள் டேட்டா ப்ரொடெக்ஷன் பில்லை அவங்க மாற்றிக்கிட்டாங்க. டேட்டா ப்ரொடெக்ஷன் பில் அப்படிங்கிறது தனி மனித தகவல்களை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்குது.
ம் ம் ம்
பட் அதில் இதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றிக்கிட்டாங்க.
ம்
நாம் என்ன சொல் சிம்பிளாக சொல்ல வரோம் அப்படின்னம்னா, நீங்கள் இது ஏதாவது ஒரு லெஜிட்டிமேட் ஃப்ரேம் ஒர்க்கில் கொண்டு வாங்க, ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க்கில் கொண்டு வாங்க.
ம்
என்னோட பாஸ்வேர்டை திறந்து நீங்கள் என்னோட பார்க்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் சம்மன் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோர்ட்லேருந்து லீகலாக நோட்டீஸ் வாங்கிட்டு வரலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் என்னோட என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு பிறகு எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் வந்து சு கோர்ட்டுக்கு போகலாம்.
கண்டிப்பாக முறையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் நீங்கள் எதுவுமே செய்கிறதில்ல. அதான் வருத்தமாக இருக்குது.
ம்
நீங்கள் இதுக்கு யூகேல பாருங்கள், அவங்க வந்து ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. அவங்க ஃபினான்ஸ் ஆக்டில் செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸில் டூ தௌசண்ட் எயிட்டில் அமெண்ட் பண்ணதான். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு ரைடு கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜுடிஷியல் வாரண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க செக்ஷன் டுவெண்ட்டி சியில் தனியாக டேக்ஸ் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி யூகேவில் அவங்களுடைய tax sorry United States code of அவங்க கோடில் செக்ஷன் டூ செவன் ஜீரோ த்ரீல இதை பற்றி பேசியிருக்காங்க. நீங்கள் எந்த டிஜிட்டல் எக்யூப்மெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணாலும் நீங்கள் ப்ரீவியஸ் வாரண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இதெல்லாமே வந்து உலக நாடுகளில் வந்து நிறைய இதுக்கான வந்து முகாந்திரம் இருக்குது. ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு டேக்ஸ் பேயர்னுடைய பர்சனல்ஸை நீங்கள் செக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க்கில் கொண்டு வரணும்.
ம்
இது முழுக்க முழுக்க லீகல் ஃப்ரேம் ஒர்க்கை ஜுடிஷியரியை தூக்கி ஓரமாக போட்டுட்டு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இந்த பவரை கொடுக்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ட்டை மட்டும் பவர் இருக்கக்கூடாது.
ம்
நேற்று கூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பேசுகிறாரு, அதாவது பவர் போலரைஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறார், சென்ட்ரலைஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறார்.
ம் ம் ம்
ஒரு இடத்துல அதிகாரங்கள் குவியும் போது கட்டாயம் அது தவறாக பயன்படுத்தப்படும். ஸோ அதைத்தான் நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாரு. ஸோ அப்போ இங்கே என்னன்னா, நீங்கள் ஒரு இன்கம் டேக்ஸ் பில்லை கொண்டு வர்றீங்க, அதில் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர்றீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் இது வரி கட்டிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாத்துடைய பர்சனல் டேட்டாவையும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கும்போது அதில் எப்படி ஜுடிஷியரியினுடைய பார்ட் இல்லாமல் இருக்குது?
ம்
நீங்கள் வந்து டேக்ஸ் ட்ரிபியூனல் இருக்கு இல்லையா, டேக்ஸ் ட்ரிபியூனலுக்கு இதில் ஏதாவது ரோல் இருக்கா, அவங்க கொண்டு வரணும்ல. ஸோ இப்படி விஷயங்கள் இருக்குது.
ம்
இதை எதையுமே செய்யாமல் modi அரசாங்கம் தன்னிச்சையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை இன்னும் மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று வந்து பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷனே இல்லாமல் கொண்டு வந்தோம். நேற்று எதிர்
அதான் இவ்வளோ ஆபத்து இருக்கிற பில்லை வந்துட்டு இந்த சூழலில் வந்துட்டு அவங்க பார்த்து கொண்டு வந்திருக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணுது.
ஆமாம்மா டிஸ்கஷன் இதை வந்து டிஸ்கஷன் கொண்டு போகக்கூடாது ஒன்று.
ம்
ரெண்டாவது, இந்த நேரத்தில் வந்து பீகார் எஸ்ஐஆர் விவாதம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ராகுல் காந்தி நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு, எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதிர்கட்சியை சார்ந்தவங்க பாராளுமன்றத்தில் இல்லாத நேரத்தில் யாரை பற்றியும் பொருட்படுத்தாமல் கொண்டு வரது அப்படிங்கிறது ரொம்ப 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 தவறாக இருந்தது. இது வந்து it is not a parliamentary democracy.
ம்
ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது பாராளுமன்ற அவையில் அனைத்து உறுப்பினர்களும் இருக்கும்போது கொண்டு வரணும். ஸோ அதில் ஒரு மெஜாரிட்டி ஜெயிச்சு தான் நீங்கள் கொண்டு வரணும். பார்லிமெண்ட்டில் ஆள் இல்லாத போது கொண்டு வரது பார்லி இது வந்து பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியே கிடையாது. இது இன்றைக்கி மட்டும் கிடையாது. modi அரசாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பில் வந்து அறுபது எழுபது சதவீத பில் வந்து பார்லிமெண்ட்டில் வருது அப்படின்னா அது ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகும்.
ம் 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 ம்
ஸ்டாண்டிங் கமிட்டியில் விவாதம் நடக்கும். ஏற்கனவே இருந்த டிராஃப்ட் என்ன, ஸ்டாண்டிங் கமிட்டி கொடுத்த ரெக்கமெண்டேஷன் என்ன, அதுக்கு பிறகு என்ன டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, இது பார்லிமெண்ட்டில் விவாதிக்கப்படும். அதுக்கு பிறகு அது சட்டமாக மாற்றப்படும். அப்புறம் பிரசிடென்ட் கையெழுத்து கெஜெட்டில் வெளியே வரும், அதுக்கப்புறம் நடைமுறைக்கு வரும். இந்த ப்ராசஸ் இருக்குது. இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத பில்லு தான் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகுது, பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கே போகுது, விவாதிக்கவே படுறது கிடையாது.
ம்
இஷ்டத்துக்கு இவங்களா சட்டமாக சட்டமாக மாற்றிடுறாங்க. ரொம்ப மோசமான விஷயம் என்னென்னா, நம்ம பாண்டு, எலக்ட்ரல் பாண்டு, அதை அவங்க ஃபினான்ஸ் பில்லை மணி பில்லை கொண்டு வந்து நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க.
மணிப்பில் ம்
ஸோ நமக்கு ரொம்ப ஆச்சரியம். நீங்கள் வந்து அது ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயமா இருக்குது, ஆர்பிஐ சம்மந்தப்பட்டிருக்கு, எலெக்ஷன் கமிஷன் சம்மந்தப்பட்டிருக்கு, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தல் கட்சிகள் பணம் வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் யார்கிட்டையுமே கேட்காம மணி பில் எப்படி கொண்டு வரலாம், இஷ்டத்துக்கு கொண்டு வந்து பணத்தை வாங்கினாங்க. ஸோ இது வழக்கமாக இவங்க பண்ணுற இவங்க வந்து இந்திய பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஒருபோதும் மதிக்கிறது கிடையாது. இஷ்டத்துக்கு பண்ண நினைக்கிறாங்க. இன்றைக்கி என்னென்னா, இவங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களை நேரடியாக பாதிக்க போகுது.
ம்
ஏன்னா எல்லாருமே இன்கம் டேக்ஸ் பே பண்ணிட்டுருக்கான். இது இல்லாமல் பல விஷயங்கள் இன்கம் டேக்ஸ் பில்லுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸு, அது அந்த ஏரியா சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் அதை பேசணும். நாம் வந்து ஜென்ரலாகவே வந்து இந்த பில் வர்றதன் மூலியமாக தனி மனித பாதுகாப்பை இவங்க எப்படி காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், மிகப்பெரிய ஆபத்தை சுட்டி காட்டுறீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.